Kelani Dalugamgoda பகுதியைச் சேர்ந்த TM பந்துல ஆணைக்குழு முன்னிலையில் சாட்சியமளித்த ஒருவராவார். பந்துல அந்த காலகட்டத்தில் பிரபல அரசியல்வாதியாக இருந்த இலங்கை மக்கள் கட்சியின் தலைவர் ஒசி அபேகுணசேகரவின் தனிப்பட்ட பாதுகாப்பு உத்தியோகத்தராக கடமையாற்றினார். கட்சியின் தலைவர் விஜயகுமாரதுங்க படுகொலை செய்யப்பட்டதன் பின்னர் ஒசி தனது பாதுகாப்பிற்காக பந்துலவின் சேவையை பெற்றிருந்தார். ஒசி அபேகுணசேகரவின் காருக்கு பாதுகாப்பை வழங்கிய மோட்டார் சைக்கிளில் பயணிப்பதே பந்துலவுக்கு வழங்கப்பட்டிருந்த பொறுப்பாகும். 1990ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 27ஆம் திகதி MT பந்துல களனி தழுகம பகுதியிலுள்ள தமது வீட்டிலிருந்து துவிச்சக்கர வண்டியில் அருகிலுள்ள கடைக்கு சென்று கொண்டிருந்த போது ஆயுதமேந்திய குழு ஒன்று அவரை கடத்தி சென்றது. அவர்கள் பந்துலவை தாக்கிய போது அந்த ஆயுதக்குழுவில் இருந்த அப்போதைய உதவி போலீஸ் அத்தியட்சகர் டக்ளஸ் பீரிஸ் பந்துலவை துப்பாக்கி முனையில் அச்சுறுத்தியதாகவும் ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையின் மேற்கோள் ஆரம்பம்.
தாம் உதவி போலீஸ் அத்தியட்சகர் பீரிஸ் என கூறிக்கொண்டு நீ ஒசியின் தனிப்பட்ட பாதுகாவலர் அல்லவா என வினவியுள்ளார். அத்தோடு பந்துலவை வாகனத்தில் ஏறுமாறும் அவர் கட்டளையிட்டுள்ளார். பந்துல மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப் போவதாகவும் அவர் அச்சுறுத்தியுள்ளார்.
மேற்கோள் நிறைவு. கண்களை கட்டி தாக்கப்பட்ட பந்துல பேலியகொட போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தார். சில நிமிடங்களில் வேறு ஒரு வாகனத்தில் அவருடன் சில டயர்களையும் ஏற்றி பட்டலந்து வீடமைப்பு திட்டத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கிருந்து ஒரு வீட்டின் அறைக்குள் கொண்டு செல்லப்பட்ட பந்துலவின் ஒரு கையில் கைவிலங்கு இடப்பட்டு மற்றைய விலங்கு அருகிலுள்ள ஒரு பொருளில் இறுக்கப்பட்டிருந்தது. குறித்த அறையில் மேலும் இருவர் கண்கள் கட்டப்பட்டு போடப்பட்டிருந்ததுடன் அவர்களில் ஒருவரிடம் பட்டலந்தவிற்கு கொண்டுவரப்பட்டமைக்கான காரணத்தை பந்துல வினவியுள்ளார். குறித்த நபர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் டக்ளஸ் பீரிஸ் தம்மை தாக்கியதாக தெரிவித்து நீதிமன்றத்தை நாடியிருந்த ஒருவராவார். நீதிமன்றத்தில் அந்த குற்றச்சாட்டு தொடர்பில் குற்றவாளியாக காணப்பட்ட டக்ளஸ் பீரிஸுக்கு அபராதம் செலுத்துமாறும் உத்தரவிடப்பட்டிருந்தது. அபராதம் செலுத்தப்பட்ட சில நாட்களின் பின்னர் முறைப்பாட்டாளரான குறித்த நபர் பட்டலந்த வதை முகாமுக்கு கடத்தி வரப்பட்டிருந்ததாக பந்துலவின் சாட்சியத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பந்துல வதை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த காலப்பகுதியில் தலைகீழாக தொங்கவிடப்பட்டு தடிகளால் தாக்கப்பட்டிருந்தார். பின்னர் பல வீடுகளுக்கு அவர் மாற்றப்பட்டிருந்ததுடன் அவற்றில் ஒரு வீட்டுக்கு கடத்தி வரப்பட்ட டென்சில் பெசில் உப்பாலே மற்றும் குயின்டஸ் ஆகியோர் அங்கு படுகொலை செய்யப்பட்டதாகவும் போலீஸ் அதிகாரிகள் பந்துலவிடம் கூறியிருந்தனர். ஒருநாள் காலை பந்துலவுக்கு அருகே சென்ற போலீஸ் அதிகாரி ஒருவர் உண்மைக்கு புறம்பான ஒரு தகவலின் அடிப்படையிலேயே அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இதனால் பந்துலவை விடுதலை செய்வதாகவும் நடந்தவற்றை ஒசி அபேகுணசேகரவிடம் கூற வேண்டாம் எனவும் குறித்த அதிகாரி கூறியுள்ளார். எனினும் அதன் பின்னர் கட்டத்திற்கு வெளியில் இடம்பெற்ற உரையாடல் ஒன்றை பந்துல செவிமடுத்துள்ளார். அவர்கள் பந்துலவை அன்றைய நாள் இரவு வேளையில் ரத்கஹவத்த பாலத்திற்கு அருகே கொண்டு சென்று காதுக்கு அருகே துப்பாக்கிச்சூடு நடத்தி கைவிலங்குகளை கழற்றி ஆற்றுக்குள் தள்ளுவதற்கு திட்டமிட்டுள்ளனர்.
இதனை அடுத்து TM பந்துல சூட்சுமமான முறையில் வதை முகாமின் ஜன்னல் ஒன்றின் வழியாக வெளியே பாய்ந்து வீடமைப்பு திட்டத்தின் முள் வேலிகளுக்குள் நுழைந்து பட்டலந்த கிராமத்திற்குள் பிரவேசித்து அங்கிருந்து பதுகேவத்த கிராமத்திற்கு சென்றுள்ளார். அங்குள்ள தமது உறவினரின் வீடொன்றுக்கு சென்ற அவர் அவர்களின் ஒத்துழைப்புடன் கைவிலங்குகளை கழற்றிவிட்டு கொழும்பு 7 ஜாவத்தை வீதியிலிருந்த ஒசி அபேகுணசேகரவின் வீட்டுக்கு சென்றார். ஒசி அபேகுணசேகரவிடம் நடந்த அனைத்தையும் கூறியுள்ள அவர் சுமார் 4 மாதங்களாக அந்த வீட்டில் தங்கியிருந்தார். பின்னர் தமது உயிர் பாதுகாப்பிற்காக பந்துல சவுதி அரேபியாவுக்கு சென்றதாகவும் 1993ஆம் ஆண்டு ஜூலை மாதம் மீண்டும் நாடு திரும்பி 1994ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் அளித்தார். அன்றிலிருந்து சில மாதங்களின் பின்னர் 1994ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 9ஆம் தேதி பாலத்துறை பகுதியில் காமினி திசாநாயக்கவை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட குண்டு தாக்குதலில் ஒசி அபேகுணசேகர உயிரிழந்தார். விவாதம் நடத்தப்படுவதுடன் நின்றுவிடாது இந்த குற்றங்களுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களை வெளிக்கொணர வேண்டுமல்லவா? பாதிக்கப்பட்டவர்களுக்கு இனியேனும் நியாயத்தை நிலைநாட்ட வேண்டுமல்லவா?